நைட் நேரத்தில் இந்த வீடியோவை பார்த்ததுக்கப்புறம் கண்டிப்பாக உங்களுக்கு கல்யாணம் நடக்கும். அதுக்கு முன்னாடி உங்களையும் ஸ்டோரி போடணும்னா உங்களையும் கமெண்ட் பாக்ஸில் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சர்வேஸ் அப்படிங்கிற பையனுக்கு மேரேஜ், அதை ரொம்பவே கிராண்டாக நடத்துனாங்க. அவன் லவ் பண்ண பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறான். மேரேஜுக்கு முதல் நாள் அப்போ சர்வேஷ் அந்த பொண்ணுக்கு அவ்வளோ நகையை கொடுக்குறான். இது உனக்காக நான் சேர்த்து வச்சு வாங்கினது, இதை போட்டுட்டு நாளைக்கு வா அப்படின்னு சொல்கிறான். அடுத்த நாள் அந்த பொண்ணும் அந்த நகையெல்லாம் போட்டுட்டு வரா. சர்வேஷ் அந்த பொண்ணை பார்த்துட்டு இன்னைக்கு ரொம்பவே அழகாக இருக்க அப்படின்னு சொல்கிறான். மேரேஜும் முடிஞ்சுட்டு மண்டபத்திலேருந்து எல்லாரும் கிளம்பும் போது அந்த பொண்ணு நான் நெக்லஸை ரூமில் வச்சுட்டு வந்துட்டேன், அதை போய் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறா. அவ வர வரைக்கும் எல்லாரும் அங்கே வெயிட் பண்ணுறாங்க. அப்போ அந்த இடத்துக்கே போலீஸ் வராங்க. அவங்க ஒரு அதிர்ச்சியான விஷயத்த சொல்கிறாங்க. அதை கேட்ட அவங்களுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்திருந்தது. என்னன்னா, உங்கள் பொண்ணு, அதாவது சர்வேஷ் மேரேஜ் பண்ணிக்கிட்ட பொண்ணு நேற்று நைட்டு ட்ரெயினில் மோதி இறந்துட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இவங்க ரூமுக்கு போய் பார்க்குறாங்க. அங்கே யாருமே இல்லை.